ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோட சமையல் தான். என்னடா சின்ன பையன் எப்படி செய்கிறான்னு தானே பார்க்குறீங்க. சின்ன பையனாக இருந்தாலும் சூப்பராக செய்வேன். எனக்கு சமையல் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அம்மா தான் என்னை சமையல்கிட்டே விடுறதில்ல. வீட்டில் பீட்ரூட் இருந்துச்சு. அம்மா வந்து பொரியல் செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. வேணாம்மா, நான் பீட்ரூட்டில் பிரியாணி செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னேன். பிரியாணின்னா யார் தான் வேணான்னு சொல்லுவாங்க. அதுவும் நான் செஞ்சு தரேன்னா எங்கள் அம்மா போய் செஞ்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மா சமைக்கும் போது நான் தான் வீடியோ எடுப்பேன். அதனால் இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக போச்சு. ஏன்னா சமைக்கும் போது பார்த்து பார்த்து எனக்கும் கொஞ்சம் சர்வீஸ் ஆச்சு. குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி மசாலா ஐட்டம் அதில் போட்டுக்கிட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கி வச்சு பீட்ரூட்டு, கொஞ்சமாக புதினாத்தழை, தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூள், கரம் மசாலா தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நான் ஆஃப் கேஜி அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு உப்பு செக் பண்ணிக்கணும். உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிகமாக போட்டுறாதீங்க. ஊற வச்ச அரிசி எடுத்துகிட்டு இதில் போட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு குக்கரை மூடி போட்டுட்டேன். மூடி போட்டு ஒரு மூணு விசிலாட்டு விட்டுட்டேன். நான் நிறைய சமைச்சிருக்கேன். ஆனால் பிரியாணி செய்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட். அதுவும் பீட்ரூட் பிரியாணி. பயந்துக்கிட்டே இருந்தேன் சாப்பாடு ஃபுல்லாக ரெட் கலராக வந்துருமுன்னு. ஆனால் காய் இருக்கிற இடத்துல மட்டும்தான் கலர் சேஞ்ச் ஆச்சு. மூணு விசிலும் வந்துருச்சு. சாப்பாடும் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சு. சாப்பாடு சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏதாவது தப்பாக செஞ்சிருந்தேன்னா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி என்னையே மன்னிச்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.